Breast feed மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் பண்ணணும்னு சொல்கிறீங்க. அதனுடைய நன்மைகள் என்னென்னன்றதை கொஞ்சம் கிளியராக சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு வந்து இவ்வளோதான் சொல்கிறக்கே இல்லை, அது வந்து அவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்குது. நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங்கிறது தான் வந்து first immunisation to the baby. எவ்வளோ எவ்வளோ வேக்சின்ஸ் கொடுக்குறோமோ, ஸோ ஃபஸ்ட்டு கொடுக்குற கொலஸ்ட்ரம் வந்து first immunisation to the baby. So இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கில் வந்து நிறைய இம்யூனிட்டி இருக்குது, ஷார்ட் டேர்ம் எஃபெக்ட்ஸும் நிறையா இருக்குது, லாங் டேர்ம் எஃபெக்ட்ஸும் இருக்குது. ஸோ பேபிஸ்க்கு வந்து அலர்ஜி, ஆஸ்துமா அது எல்லாமே ப்ரிவெண்ட் பண்ணும். பின்னாடி வர்ற இந்த வெயிட் கெயின், ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் அது எல்லாமே ப்ரிவெண்ட் பண்ணும். பேபியோட மென்டல் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான ஃபேக்டர்ஸ் டிஹெச்ஏ அது எல்லாமே நிறையா இருக்குது. ஸோ இது பேபிஸ்க்கு மட்டும் இல்லை, மதர்ஸ்க்குமே நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. பேபி மதர்ஸோட அந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன், கேன்சர்ஸ், அந்த மாதிரி மதர்ஸோட வெயிட் கெயின், இது எல்லாமே வந்து ஓ நிறைய அட்வான்டேஜஸ் இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கில் தான் இருக்குது. ப்ளஸ் அவங்களோட பாண்டிங்கும் வந்து நல்லா அதிகமாகும். ஸோ இதனால் பேபியோட development, cognitive development, brain development எல்லாமே வர்றது இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கில் தான். ஈவன் ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு இந்த டயரியா, ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கில் தான் வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது. So first option breast feeding.